தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த ஜாக்டோஜி அமைப்புன்னு சொல்லி தமிழக ஆசிரியர்கள், அந்த அரசு ஊழியர் வந்து இன்னைக்கு வந்து பெரிய அளவில் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. பல்வேறு கோரிக்கை வலியுறுத்தி இப்போ வரைக்குமே இந்த 4 வருஷமா தீர்வு
அந்த இரவு தகவல் கிடைத்தது. அதை நம்முடைய தேர்தல் ஆணையத்தின் அதை கருத்திலே கொண்டு அதற்கேற்ப தங்களுடைய முடிவை மாற்றிக்கொண்டு இந்த SIR நிகழ்வை தேர்தலுக்கு பிறகு, சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு நடத்துவதற்கு அதை வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டால் நலமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் குறுகிய காலம் இருக்கிறது. SIR வேண்டாம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு காலும் சொல்லவில்லை, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் ஒரு காலும் சொல்லவில்லை. தேர்தல் முடிந்த பிறகு இந்த SIR பொறுமையாக நிதானமாக கையாண்டு அனைவரும் வாக்குரிமை, தகுதியுள்ள அனைவரும் வாக்களிக்கக்கூடிய உரிமையை ஜனநாயகத்தை நிலைநாட்டக்கூடிய வகையில் அதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என்று தான் கேட்டிருக்கார்கள். எனவே இந்த தேர்தல் ஆணையம் இதை வைத்தாவது தன்னுடைய முடிவில் மறுபரிசீலனை செய்ய வேண்டும்.
டெல்லி பிரதமர் வர்றாரு நாளை கோவை, அதுக்கு மாநில அரசுடைய
மாநில அரசு சார்பாக வரவேற்கப்படும். அவர் வேறு தனிப்பட்ட நிகழ்ச்சிக்கு செல்கிறார். அது பற்றி
இப்ப கருப்பணன் வந்து உதவியாளர் மேல வந்து அமலாக்கத்துறை விசாரணை நடத்த சொல்லி கூடுதல் டிஜிபிக்கு ஒரு மனு அனுப்பிச்சிருக்காங்க. லெட்டர்.
யார் மேல்
கூட்டுறவுத்துறையில வந்து வேலை ஆட்களை வந்து பணியமர்த்ததில் ஊழல் இருக்கிறதாக அமலாக்கத்துறை வந்து பொறுப்பு டிஜிபி கொடுத்திருக்காங்க.
தெரியல
இது திமுக அரசு வந்து எப்படி கையாளும்?
தெரியல, அது பற்றி ஒன்றும் தகவல் வரல. அது வதந்தியாக கூட இருக்கலாம். அது உறுதி செய்ய.
அவர்களுக்கு 2,72,000க்கான கடனுதவி. அடுத்து சிறந்த மத்திய கூட்டுறவு வங்கி கிளை, கோயம்புத்தூர் மாவட்ட கூட்டுறவு வங்கி கிளை, அனுப்பர்பாளையம் கிளை மற்றும் ஈரோடு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி கிளை, தாராபுரம் கிளை.
சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் பெரும் மதிப்பிற்குரிய கோயம்புத்தூர் மாவட்ட மதிப்பிற்குரிய கூடுதல் பதிவாளர் அவர்களையும் அரசு துறை அலுவலர்கள், கூட்டுறவு சங்க பணியாளர்.
தங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு அதை பயன்படுத்திக் கொள்கிற சூழ்நிலை. இதே தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளுக்கெல்லாம் சென்றால் இங்கே கூட்டுறவு வங்கியிலே ஒரு 15 கையெழுத்து வாங்குகிறார் என்று சொன்னால் அவர்கள் ஒரு 150 கையெழுத்து வாங்குவார். கையெழுத்து போடுகிற பொழுதே அங்கே போனவர்கள் ஒரு அச்சம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். எனவே அந்த வகையில் இன்றைக்கு மக்களுடைய ஏழை எளிய மக்கள், பாமர மக்கள் இன்றைக்கு பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் இந்த கூட்டுறவுத்துறை இன்றைக்கு செயல்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் எப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழக அரசு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் இது மேன்மைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் 1972ஆம் ஆண்டே திராவிட முன்னேற்ற கழக அரசு இதற்காக போராடி இருக்கிறது. அன்றைக்கு இருந்த அரசு, ஒன்றிய அரசு இன்றைக்கு கூட்டுறவையெல்லாம் மத்திய அரசு கட்டுப்பாட்டில் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது சட்டமன்றத்தில் கடுமையான விவாதம் நடைபெற்றிருக்கிறது. எல்லாம் வரலாறு இருக்கிறது. எனவே அந்த வகையில் இன்றைக்கு தொடர்ந்து முத்தமிழ் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது விவசாயிகளின் கடனை தள்ளுபடி செய்தாலும், நெசவாளர் கடனை தள்ளுபடி செய்தாலும் அரசு மூலமாக அதுக்கான நிதியை கூட்டுறவு அமைப்புகளுக்கெல்லாம் செலுத்தி அந்த கூட்டுறவாக செயல்படுவதற்கு உறுதுணை கொடுத்தார். அதே வழியில்தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர், நம்முடைய மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு அன்றைக்கு ஒரு மகளிருக்கான ஒரு அரசாக நடைபெற்று வருகிறது என்று சொல்லலாம். குறிப்பாக 2021ஆம் ஆண்டு மே திங்கள் 7ஆம் நாள் இந்த அரசு பொறுப்பேற்கிறது. அன்றைக்கு முதல் முதலாக மகளிர் சுய உதவி கடன் தள்ளுபடி, 5 பவுன் வரை கூட்டுறவு வங்கியில் வைத்திருந்த நகைக்கடன் தள்ளுபடி, விவசாய பயிர்க்கடன் தள்ளுபடி, இப்படிப்பட்ட வகையில் பல்வேறு திட்டங்களை அன்றைக்கு முதல் கையெழுத்திலேயே அன்றைக்கு அந்த திட்டத்தை துவங்கி அன்றைக்கு மக்களுக்காக வழங்கினார்கள்.